இந்த திருவெறும்பூர் தொகுதிக்கு உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த 3 வருஷத்துல செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். திருவெறும்பூர்ல புதிய தீயணைப்பு நிலையம், ஃபயர் ஸ்டேஷன், நம்முடைய ஆட்சியில இந்த 3 வருஷத்துல தான் திருவெறும்பூர்ல புதிய தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. நவல்பட்டு அண்ணா நகர் மென்பொருள் பூங்கா இரண்டாம் முனையத்துல ரூபாய் 60 கோடி மதிப்பீட்டுல புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளது. துவாக்குடி நகராட்சி பகுதியில 58 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல மாதிரி பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. உய்யங்கொண்டான் வாய்க்காலின் குறுக்கே 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பாலம் அமைக்கப்பட்டு வருகின்றது. இதெல்லாம் திருவெறும்பூர் தொகுதியில உங்களுடைய சட்டமன்றம் செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகள், சில வாக்குறுதிகளை நான் கொடுக்கிறேன். கண்டிப்பா நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த வாக்குறுதி எல்லாம் நான் நிறைவேற்றுவேன் இந்த பகுதிக்கு அப்படின்னு. அதாவது பொன்மலையில அரசு மருத்துவமனை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஜி கார்னர், குமரேசபுரம் மற்றும் மேல்கல்கண்டார் கோட்டை பகுதிகளில் சுரங்கப்பாதை வசதி அமைத்து தரப்படும். நவல்பட்டு அண்ணா நகர் 100 அடி சாலையில மாதிரி விளையாட்டு அரங்கம் விரைவில் கொண்டு வரப்படும். நான் தான் அமைச்சர், கண்டிப்பா பணியை கொடுத்துறேன். திருவெறும்பூர் பகுதியில புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும். திருச்சி தஞ்சை ரோடு பழைய பால் பண்ணை முதல் துவாக்குடி வரை உயர்மட்ட மேம்பாலம் மற்றும் அணுகு சாலை அப்ரோச் ரோடு அமைக்கப்படும். இது மட்டும் இல்லாம இன்னொரு தேர்தல் அறிக்கையில இன்னும் தலைவர் பல பல வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இதெல்லாம் செய்வார் நம்பிக்கை இருக்கா?